வணக்கம். என் பெயர் சஸ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் 4ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 49. காலம் அறிதல். பகல் வெல்லும் கூக்கை காக்கை இகல் வெல்லும் வேந்தார்க்கு வேண்டும் பொழுது. பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. அருவினை என்ப உளவோ உளவோ கருவியான் காலம் அறிந்து செயின். ஞானம் கருணுங் கைகூடும் காலம் கருதி காலம் கருதி காலம் அறிந்து செயின். ஞானம் ஞானம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடந்தார்க்கு செயின். காலம் கருதி காலம் கருதி இருப்பார் கலங்காது ஞானம் கருதுபவர். ஊக்கம் உடையான் ஒழுக்கம் பொறுத்தார்க்கு பொருதாகர் தார்கார்க்கு தார்கார்க்கும் பேறு தகைத்து. பொல்லென ஆங்கே புறம் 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 ரேறார் காலம் பார்த்து உளவேம்பும் ஒள்ளியவர். செறுநரை கண்ணியான் சுமக்க இருவரை கண்ணியான் கீழ்காண் தலை. எதற்கரியது இயைந்தாங்கள் அந்நிலையை செய்தார் கரிய செயல். கொக்கொக் கூம்பும் பருவ மற்றதன் குத்தொக் சீர்ந்து இடத்து. நன்றி, வணக்கம்.